ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நீங்க எப்படி சொல்றீங்க சினிமா பார்ப்பது தவறு? அதற்கு ஒரு சில உதாரணங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தேவனோடு நடக்கிறவர்கள், தேவனுக்கு பிரியமாய் வாழ்கிறவர்கள் அநேகர் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள், ஊழியம் செய்கிறார்கள். நமக்கு நன்கு அறிமுகமான பரிசுத்தவான் கனம் பொருந்திய தந்தை டி ஜி எஸ் தினகரன் அவர்கள் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தினுடைய ஸ்தாபகர். அநேக முறை பரலோக தரிசனங்களை காணும்படியாக எடுத்துக் கொள்ளப்பட்டார். அவர் எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டார், அங்கே போன பிறகு என்னென்ன தரிசனங்களை கண்டார் என்று தெளிவாக யூடியூபிலே அவர் விவரித்து சொல்லி இருக்கிறார். அது அநேகருக்கு பிரயோஜனமாய் இருந்தது, எனக்கும் அது மிகவும் பிரயோஜனமாய் இருந்தது. அவர் மாத்திரமல்ல, அநேகர் பரலோக தரிசனங்களை காணும்படியாக அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அங்கே அநேக தரிசனங்களை கண்டு அங்கே காண்பிக்கப்பட்ட காரியங்களை மறுபடியும் உலகத்துக்கு வந்த பிறகு அவர்கள் சாட்சியாக அநேகருக்கு அதை தெரிவித்திருக்கிறார்கள். பவுல் கூட மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படியாக இயேசுவோடு கூட நடக்கிறவர்கள், மிகவும் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள், இப்படிப்பட்ட வரத்தை உடையவர்களாக பரலோக தரிசனங்களை காணும்படியாக எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அங்கே அவர்கள் தேவ தூதர்களால் நரகத்தின் வாசலுக்கு முன்பாக கொண்டு போகப்பட்ட பிறகு அங்கே நரகத்தில் இருக்கிறவர்களுடைய சத்தத்தை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். நரகத்தின் வாசலுக்கு கொண்டு போனா அவங்களும் நரகத்தினுடைய அக்கினிக்கு இரையாகி இருப்பார்களே என்று ஒருவேளை நீங்க நினைக்கலாம். அதாவது அந்த நரகத்தில் இருக்கிறவர்கள் கூப்பிடுகிற சத்தத்தை கேட்கிற அந்த தூரம் எவ்வளவு இருக்குமோ அந்த தூரத்துக்கு தகுந்த மாதிரி அவர்களை கொண்டு போய் நிறுத்தின பிறகு நரகத்திலிருந்து சத்தம் போடுகிறவர்களுடைய சத்தத்தை கேட்டு அவர்கள் வந்து சொன்னதாக அநேகர் சாட்சி சொல்லி இருக்கிறார்கள். அங்கே பாத்தீங்கன்னா அநேகர் இப்படியாக சத்தம் போடுகிறதாக அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, O people of God, go and tell the people of the world not to turn on my music. When they turn on my music, the hellfire increase. ஓ தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய மகனே, உலகத்தில் உள்ள மக்களுக்கு போய் சொல்லுங்க, அவர்கள் என்னுடைய பாடல்களை போட்டு கேட்கும் பொழுது, என்னுடைய மியூசிக் நிறைந்த பாடல்களை போட்டு கேட்கும் பொழுது அக்னி தழல் அதிகமாய் என் மேல் ஊற்றப்படுகிறது, அக்னி என் மேல் அதிகமாய் கொட்டப்படுகிறது, என்னால சகிக்க முடியல, அக்னியில் தான் நான் வெந்து கொண்டிருக்கிறேன், அக்னியில் தான் நான் இரவும் பகலும் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்கள் என்னுடைய பாடல்களை போட்டு கேட்கும் பொழுது எனக்கு அதிகப்படியான அக்னி கொட்டப்படுகிறது என் மேல, என்னால சகிக்க முடியல, அதனால போய் சொல்லுங்க, Not to turn on my music. When they turn on my music, my hellfire increase. இப்படிப்பட்ட கதறலோடு கூட அநேகர் உங்களை பார்த்து கெஞ்சி அப்படியே கதறுகிறார்கள். அவர்களுடைய சத்தத்தை நீ கேட்காவிட்டாலும் இங்கே இருந்து பரலோகத்தை காணும்படியாக எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள் வந்து கூறும் பொழுது அது மிகவும் வேதனையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, மைக்கேல் ஜாக்சன் கத்திக் கொண்டிருக்கிறதாகவும் விட்னி ஹூஸ்டன் கத்திக் கொண்டிருக்கிறதாகவும் மக்கள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, பிரபலமான நடிகர்கள் அநேக நரகத்திலே கத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரபலமான நடிகர்களுடைய பாடல்களையும் சினிமாவையும் பார்த்தவர்கள் கூட நரகத்திலே சண்டை போட்டுக் கொண்டிருப்பதாக பரலோக தரிசனங்களை கண்டவர்கள் வந்து சாட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சினிமா பார்த்தவன் நடிகரை பார்த்து, உன்னுடைய சினிமா பார்த்ததினால் தான் நான் இங்கே நரகத்துக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்ல, அவன் உன்னை யாருடா பார்க்க சொன்னது, உன்னை நான் பார்க்க சொன்னா என்று சொல்லி அவன் மறு உத்தரவு கொடுக்க, இப்படியாக அவர்கள் ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் பண்ணிக்கொண்டு சண்டை போட்டுக் கொண்டிருப்பதாக அவர்கள் அந்த சத்தத்தை கேட்டதாக வந்து சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, உங்களுடைய பெயர்கள் அங்கே பிரபலமாய் கொண்டிருக்கிறது. சினிமா பார்ப்பது தவறா என்று கேள்வி கேட்கிற அன்பான வாலிப தங்கச்சி, வாலிப தம்பி, அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்களுக்கான ஒரு நற்செய்தி, உங்களுக்கான ஒரு செய்தியை கொடுக்க நான் விரும்புகிறேன். உங்களுடைய பெயர்கள் நரகத்திலே பிரபலமாக வேண்டுமா? உங்களுடைய பெயர்களை சொல்லி அங்கே அவர்கள் கத்துகிறார்கள், கூச்சல் போடுகிறார்கள், அவர்கள் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த நபர் இந்த இடத்திலே என்னுடைய மியூசிக்கை போட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார், இந்த நபர் என்னுடைய பாடலை போட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார், அவருக்கு போய் சொல்லுங்க என் பாடலை போட வேண்டாம் என்று. என் பாடலை போட்டு அந்த மியூசிக்கை கேட்கும் பொழுது என் மேலே அதிகப்படியான அக்கினி கொட்டப்படுகிறது. ஏற்கனவே அக்கினியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஏற்கனவே அக்கினியில் நான் வெந்து கொண்டிருக்கிறேன், மேலும் மேலும் எனக்கு அக்கினி என் மீது கொட்டப்படாத இருக்க வேண்டுமானால் அவர்களை போய் தயவு செய்து என்னுடைய பாடலை கேட்க வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி கேட்கிற கதறலின் சத்தம் உன் காதுகளில் கேட்கிறதா? அவர்கள் கெஞ்சி கேட்கிறார்களே, உலகத்தில் இருக்கும்போது தவறு செய்து விட்டார்கள், நரகத்துக்கு போன பிறகுதான் தெரியுது, ஐயோ நான் போன நரகத்துக்கு நீ வந்துடாதப்பா, நீ வந்துடாத, நீ வந்தீனா இதே மாதிரி நீயும் கஷ்டப்படுவ, நீயும் அக்கினியில் வேகுவாய், அப்படிப்பட்ட அக்கினி உனக்கு வேண்டாம் என்று சொல்லி உனக்காக நான் எச்சரிப்பின் சத்தத்தை கூறுகிறேன் என்று சொல்வதற்காகவே அநேகரை தேவன் பரலோக காட்சிகளை காணும்படியாக எடுத்துக்கொள்கிறார். அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு இங்கே காண்பிக்கிற காரியங்களை போய் சொல்லுன்னு சொல்லி தேவதூதர் சொல்லி அனுப்புவதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இங்கே நீங்கள் கண்ட காட்சிகளையும் இங்கே நீங்கள் கேட்ட காரியங்களையும் பூலோகத்தில் இருக்கிற மக்களுக்கு நீ போய் சொல்லு என்று தேவதூதன் சொன்னதாகவும் அழுது கொண்டே சாட்சி கூறுகிறார்கள். அநேகர் மனம் திரும்பி இருக்கிறார்கள், மன திரும்புதலுக்குள்ளாய் போயிருக்கிறார்கள், பாவத்தை அறிக்கை பண்ணி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இப்பொழுது சொல்லுங்க, உன்னுடைய பெயர்கள் நரகத்திலே பிரபலமாக வேண்டுமா அல்லது பரலோகத்திலே பிரபலமாக வேண்டுமா என்று யோசித்து பார். நீயே தீர்மானம் பண்ணு. ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, சங்கீதம் ஒன்று ஒன்று என்னவென்று எச்சரிக்கிறது? துன்மார்க்கனுடைய ஆலோசனையை நடவாமலும். சினிமாவிலே பார்த்துட்டு வந்துட்டு அவர்கள் என்னென்ன காரியங்களை செய்யறாங்களோ அதை தான் நீ செஞ்சுட்டு நடக்கிற. பாவிகளுடைய வழியில நில்லாமலும் அவர்கள் செய்கிற காரியங்களை செஞ்சுட்டு வந்து அதே மாதிரி காரியத்தை நீ இந்த உலகத்துல செய்து கொண்டிருக்கிறாய். பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், தொலைபேசிக்கு முன்பாக உட்கார்ந்து கொண்டு பரிகாசமான வார்த்தைகளையும் பஞ்ச் டயலாகையும் பார்த்து கொண்டு வீண் வார்த்தைகளை பார்த்து கொண்டு வந்து மற்றவர்களிடத்தில் சொல்லி ஜோக் அடிச்சு கொண்டிருக்கிறாயே, அதற்கு என்ன பெயர்? இணையதளத்தின் மூலமாக சோசியல் மீடியாவிலே இன்ஸ்டாகிராம், யூடியூப், வாட்ஸ்அப்பு, ட்விட்டர் என்று சொல்லி உலகத்தையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயே, அதற்கு என்ன பெயர்? தேவனுக்கு கொடுக்கிற நேரத்தை செலுத்துவது கிடையாது. தேவனிடத்தில் போய் ஜெபிப்பதற்கு நேரம் கிடையாது. பத்து நிமிஷத்துக்கு மேல என்னால ஜெபிக்க முடியலன்னு சொல்ற கிறிஸ்தவர்கள் அநேகர் இன்றைக்கும் இந்த கிறிஸ்துவ சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி உன்னால ஜெபிக்க முடியும்? எப்படி உன்னால தேவ பிரசன்னத்தை உணர முடியும்? எப்படி தேவ சமூகத்துல உட்கார்ந்து உன்னால தேவனோடு பேச முடியும் என்று யோசித்து பார். அநேகர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டு தேவனை துக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தேவனை துக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறது மாத்திரமல்ல, தங்கள் ரட்சிப்பை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.